பிரச்சனை பண்ணணும் நேரடியாக மோதணும். அதை விட்டுட்டு இந்த மருமகளை மோதக்கூடாது. நீங்கள் என்னத்தான் அடித்து காலி பண்ணாலும் கூட எங்க தளபதி டாப்பு தான் வருவார். அது எந்த மயிராலும் முடியாது. இந்த வருஷத்துக்கு தளபதி தான் சிஎம் ஆகிறாரு. ஓட்டு அவருக்கு தான். நீ எவ்வளோ தான் பணம் கொடுத்தாலும் சரி, ஓகே, அது யாராலும் ஒன்றும் முடியாது. தளபதிக்கு பிரச்சனை வந்து புதுசு கிடையாது. சர்க்கார் படம், தலைவா படம், புலி படம், ஸோ அதுக்கப்புறம் மெர்சல் படம், இப்போ ஒவ்வொரு படத்துலையும் பிரச்சனை பண்ணிட்டு தான் இருந்தாங்க. படம் ரிலீஸ் ஆகிட்டே இருந்தது. அது என்ன இப்போ பொங்கல் ரிலீஸ் ஆகல, அவ்வளோதானே. என் தளபதி படம் எப்போ திரையில வருதோ, எப்போ நீங்கள் பார்க்குறோமோ அன்னைக்கு தான் பயங் அன்னைக்கு தான் திருவிழா, அன்னைக்கு தான் பொங்கல் செலிப்ரிட்டிலாம். ஓகேவா? பயம் எங்கே நம்ம தளபதி ஜெயிச்சுட்டு வர சிஎம் ஆகிட்டு வரும் பயம். அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்த்து சென்சார் வந்து ஸோ அந்த படத்தை தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கண்ணா. மொத்தம் இருபத்தொரு காட்சி நீக்கினா தான் நாங்கள் வந்து கேஸ், ஸோ நாங்கள் வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்கண்ணா. சரி, அதையும் டெலிட் பண்ணிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஸ் பண்ணல. இன்னொரு பார்த்தீங்கன்னா ஏன் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணணுமா? ஸோ அதான் ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பத்தாம் ரிலீஸ் பண்ணக்கூடாது கேஸ் போட்டிருக்காங்க. இப்போ நாளைக்கு படம் ரிலீஸ் பண்ணவங்கன்னா தெரியல, நாளைக்கு தான் தெரியும் இந்த கேட்டோட, அதாவது அந்த கேஸோட முடிவு. ஏன் ஒரு தனி மனுஷன் மேலே இவ்வளோ போட்டி பொறாம வன்மம் இருக்கக்கூடாது? அதாவது பார்த்து ஏன் இவ்வளோ வன்மம் இல்லை எனக்கு புரியல. இத்தனை வருஷம் மக்களுக்கு ஆட்சியில் நல்லது கெட்டது என்ன எதுவும் பார்க்காத சிஎம் வந்து இன்னைக்கு வந்து திடீர்னு பண்ணுறான்னா ஏன் பயம்? கரூர் நடந்த நாற்பத்தொன்று உயிருக்கு நெரிசல், அதை பார்த்து நெரிசல் கொடுத்து உயிர் போயிருக்கு. அந்த உயிருக்கு கார் டெத்துக்கு யார் காரணம் என்ன நடந்தது எனக்கு எல்லாமே தெரியும். கன்ஃபார்மாக உண்மை கன்ஃபார்மாக வெளியே வரும் அன்னைக்கு இருக்கு. தளபதி படம் ரிலீஸ் பண்ணுறவங்க அங்கே தேட்டரில் போய் பார்ப்போம். ஓகே, அன்னைக்கு தான் எங்கள் தளபதி பொங்கலை செலிப்ரேட்டை பயங்கரமாக அடிக்க போகுது. ஆனால் இந்த அளவுக்கு வரம் இருக்கக்கூடாது. ஆனால் எங்கள் தளபதி ஒரு டைலாக் சொல்லிக்கிறாரு, உன்னை காலி பண்ணுறவன் அசிங்கப்படுத்துறவன் எவனாக இருந்தாலும் சரி திரும்பி போகிற ஐடியாவே இல்லை. ஐ ஆம் கம்மிங். மக்களுக்கு நல்லது செய்கிற ஆட்சிக்கு வாங்கினேன்னா கொள்ளடிக்கவும் கொலை பண்ணுறதுக்கு ஆட்சிக்கு வரீங்க. அந்த ஒரு சீனை தான் இப்போ எல்லாரும் பயந்து கேட்குறாங்க. அதுக்காக டெலிட் பண்ணி சொல்லி கேஸ் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன தான் நீ கேஸு போட்டாலும் சரி, என்ன தான் நீ பண்ணாலும் சரி, எங்கள் தளபதி எப்பயுமே டாப்பு தான் போவார். சரியா? உங்களால் எதுவுமே பண்ண முடியாது.
ஏன்டா விஜயை தொட்டோம், ஏன்டா விஜய்கிட்ட மோதுறோம்னு பின்னாடி கன்ஃபார்ம் நீங்கள் ஃபீல் பண்ணி தான் போகிறீங்க. அதே தளபதி சொல்லிக்கிறாரு, இந்த உசுப்பேத்துக்கிட்ட உம்முன்னு கடுப்பேத்துக்கிட்ட கம்முன்னு தான் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குமா. பிரச்சனை வராது, ப்ராப்ளமே கிடையாது, படமே கிடையாது, எல்லா பார்த்து பிரச்சனை பண்ணிட்டு தானே இருக்காங்க. அதேமாரி தளபதி, அதாவது பார்த்தா அதேமாரி தளபதி படம் வந்து தானே இருக்குது. ரிலீஸ் பண்ணுவாங்க, தளபதி படம் கேஸுக்கு கேஸு ஜெயிச்சு படம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் ஆக தான் போகிறாரு. எங்கள் ஓட்டுக்காக தான் போட போகிறீங்க, போட போகிறோம் எங்கள் என் ஃபேமிலி எல்லாருமே. ஓகேவா? மூணாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி, என்ன ஃப்ரீயாக கொடுத்தாலும் சரி, எந்த ஒரு ஆக்டரும் எந்த ஒரு நடிகரும் விஜய்க்காக சப்போர்ட் யாருமே பேசலை. எங்கள் அண்ணனுக்காக கன்ஃபார்மாக நான் வருவேன், நான் கண்டிப்பாக சப்போர்ட்டிங் இருப்போம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் மக்களே, நான் திரும்ப சொல்கிற, கரூர் அந்த நாற்பத்தொன்று உயிருக்கு கன்ஃபார்ம் பதில் சொல்லி ஆகணும். அது அதாவது பார்த்தீங்கன்னா டெத்துக்கு யார் யார் காரணம், கன்ஃபார்ம் உயிர் கன்ஃபார்மாக வரும் ரிசல்ட்டு அன்னைக்கு இருக்குது எல்லாருக்குமே. எங்கள் தளபதி அந்த அளவுக்கு நான் எப்படி பண்ணுறதுன்னு நினச்சி பார்த்துருக்க மாட்டார். ஆட்சிக்கு வராத முன்னே தளபதி அவ்வளோ நல்ல கெடுத்து பண்ணிக்கிறாங்க. அவர் வந்து எப்படி நாற்பத்தி உயிர் சாவச்சிக்க முடியும் சொல்லுங்கள்? இதுக்கு யார் காரணம், யார் பின்னாடி இருக்காங்க, எதுக்கு இப்படி பண்ணுறாங்க? ஒரு நாள் உண்மை தெரிய வரும். இது எப்பயுமே உண்மை என்பது இருட்டுக்கு இருக்காது, கண்டிப்பாக வெளிச்சத்துக்கு வந்து தான் ஆகணும். எங்கள் தளபதி பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? ஸோ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுதும் சரி என்ன பண்ணுங்க, என் ரசிகரை மட்டும் கை வைக்காதீங்க. அது ஒரு டைலாக் எங்கள் அண்ணன் பிடிச்ச டைலாக். டைலாக் மட்டும் இல்லாத உண்மை எங்கள் அண்ணன் சூப்பராக பேசியிருப்பார். கடைசி படம் எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, கன்ஃபார்ம் படம் ரிலீஸ் கன்ஃபார்மாக படம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அது யாராலும் சரி பிடிக்க முடியாது. படம் ரிலீஸ் பண்ணிட்டோம், அன்றைக்கி நாங்கள் யாருன்னு காட்டுறோம். ஓகே, மொத்த ஓட்டையும் தளபதி தான். சரியா? கன்ஃபார்மாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்பார், சிஎம் ஆவார் இந்த வருஷமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். நான் அடித்து சொல்கிறேன். ஓகே, களத்தில் சந்திப்போம்.